வணக்கம், நான் உங்கள் தடயம் பாபு. தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட்டணி பலத்தோடு இன்றைக்கும் அது சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியேறுவார்கள், தவெக பக்கம் போவார்கள், அதிமுக பக்கம் போவார்கள், வெளியேறுவார்கள் என்றெல்லாம் அரசியல் அரங்கத்தில் பயங்கரமாக பேசப்பட்டது. ஆனால் இதுநாள் வரை ஒரு சின்ன சலசலப்பும் ஒரு சின்ன சங்கடமும் இல்லாமல் திமுக கூட்டணி அதே நிலையிலேயே இன்றைக்கும் நீடித்திருக்கிறது. 2026 தேர்தலை சந்திக்கிற வரைக்கும் அந்த கூட்டணி உடையாது என்றே தெரிய வருகிறது. ஆனால் அதிமுக தான் பாவம். அதிமுக கூட்டணிக்கு இன்னும் யாரும் வரவில்லை. ஏற்கனவே இருக்கிற நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு ஜி.கே. வாசன் இருக்கிறார். ஏற்கனவே இருந்த புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணசாமி இன்னும் இணையாமல் இருக்கிறார். இன்னும் அவர்களுடைய கூட்டணி பலம் இன்னும் உறுதி செய்யப்படாமல் எந்த கட்சி அதிமுக கூட்டணிக்கு வருகிறது என்ற நிலையே தெரியாமல் இன்றைக்கும் அதிமுக அப்படியே இருக்கிறது. அதே போல இன்றைக்கு தமிழக வெற்றி கழகமும் அதே நிலைப்பாட்டோடு தான் இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் கூட்டணிக்கு வரலாம் என்று சொல்கிறார்கள். ஒரு நாளும் நடிகர் விஜய் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்று இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். எனவே அதிமுக கூட்டணியில் தமிழகம் வெற்றி கழகம் இணையாது. தமிழக வெற்றி கழகத்திலும் அதிமுக இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் திரு டாக்டர் கிருஷ்ணசாமி இணையலாம். ஏனென்றால் ஆட்சியிலே பங்கு தருவோம் என்று நம்முடைய நடிகர் விஜய் சொல்லியிருக்கிறார். புதிய தமிழகம் கட்சி சேர்ந்தால் தென் மாவட்டங்களில் அந்த கட்சிக்கு 1-2 அமைச்சர் பதவிகள் கிடைக்கலாம், அதை வச்சு கட்சியை வளர்க்கலாம் என்று அவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல நம்முடைய ஜி.கே. வாசன் வந்து இங்கே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து அதிமுக கூட்டணியை உறுதி செய்து விட்டார். பிஜேபியில் அவர் ஐக்கியமாகிவிட்டார். பிஜேபியில் அவர் வந்து இன்னைக்கு அறிவிக்கப்படாத மத்திய அமைச்சராகத்தான் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஜி.கே. வாசனுக்கு எந்த இடத்துலையும் பிரதமர் நரேந்திர மோடி அதிகபட்சமாக முக்கியத்துவமும் கொடுத்து இன்றைக்கு அவரை மரியாதையோடு வழிநடத்தி கொண்டிருக்கிறார். தமாகவுக்கு தேவை ஒரு மரியாதையான ஒரு அரசியல் தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே அந்த அரசியல் பாஜக அவர்களுக்கு தருகிறது, அதிமுகவும் உரிய மரியாதையை தருகிறது. எனவே அதிமுக கூட்டணிந்து தவெகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ஜி.கே. வாசனுக்கு இல்லை. ஆனால் என்னதான் பார்த்தீங்கன்னாலும் இந்த 2026 அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருந்தாலும் கூட கூட்டணி மட்டுமே இன்னும் இழுபறியாக இருக்கிறது. திமுக கூட்டணி அப்படியே நிலைத்த தன்மையோடு அப்படியே இருக்கிறது. அதிமுகவும் தவெகவும் தான் என்ன சூழ்நிலையில் இருப்பார்கள் என்று தெரியவில்லை. 2026 பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு கூட்டணி பலம்தான் முடிவு செய்யும். அது அவர்களுக்கு ஒரு சோதனையான காலகட்டமாகத்தான் இன்றைக்கும் தெரிகிறது. நாளைக்கு எப்படியோ பார்ப்போம்.